கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியர் 2:7.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி. இது எப்படி எழுப்பினாரு? உங்களுக்கு அது புரியாம இருக்கலாம். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் விசுவாசத்தை தேவன் இவ்விதமாக கனம் செய்கிறார். அங்க இயேசு கிறிஸ்து அடிக்கப்படும் பொழுது அவர் யாருக்காக அடிக்கப்பட்டார்? நமக்காக. அவர் செஞ்ச தப்புக்காக அந்த இடத்துல நிக்கல. பாவம் அறியாத அவர் நமக்காக என்ன செய்யப்பட்டார்? பாவமாக்கப்பட்டார். அவர் நமக்கு பதிலாக அந்த ஆக்கினையை ஏற்றுக்கொண்டார். நாம பட வேண்டிய அடியை தான் அவர் என்ன செய்தார்? பட்டார். மறுபடியும் இந்த வசனத்தை வாசிக்கலாம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி.
போதும். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது, அவர் அங்கு அடிக்கப்படும் பொழுது நம்மை அந்த இடத்துக்கு தேவன் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். அவர் அங்கு மரணத்தை ஏற்றுக்கொள்ளும் போது நம்மை அவரோடு கூட மரணத்திற்கு உள்ளாக்கப்பட்டதாக தேவன் பார்க்கிறார். அவர் உயிரோடு எழும்பும் போது நாம் அவரோடு உயிர்ப்பிக்கப்படுவதாக தேவன் பார்க்கிறார். அந்த விசுவாசம் நமக்கு அந்த இடத்தை பெற்று தந்திருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார்.
இப்போ தேவன் எப்படி பார்க்கிறாரானா, இயேசு கிறிஸ்து எங்க உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த இடத்துல உங்களையும் என்ன செய்யறாரா? பார்க்கிறார். இயேசு கிறிஸ்து இப்ப எங்க உட்கார்ந்துருக்கிறார்? பிதாவின் வலது பாரிசத்தில். நீங்க கேட்கலாம், நான் இந்த இடத்துல இங்க சேர்ல உட்கார்ந்துருக்கிறேனே. இது நம்ம இருக்கிற சரீர பிரகாரமான இடத்தை சொல்லவில்லை, நம்முடைய ஆவிக்குரிய இயல்பை சொல்லுகிறது. கிறிஸ்துவின் அதிகாரத்தை அது சொல்லுகிறது, அவருடைய சுதந்திரத்தை சொல்லுகிறது, அவருடைய இயல்பை அது சொல்லுகிறது. கிறிஸ்துவோடு கூட நம்ம ஆவி என்ன செய்யப்பட்டிருக்குதா? உட்கார வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு வசனம் பார்க்கலாம். 1 யோவான் 4:17.
நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம்.
ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக, யார் இருக்கிற பிரகாரமாக? இயேசு கிறிஸ்து இருக்கிற பிரகாரமாக நாமும் பரலோகத்தில் இருக்கிறோம் போட்டிருக்குதா? எந்த உலகத்துல இருக்கிறோம்? இவ்வுலகத்தில். இது நான் சொல்லல, யார் சொல்ற? சத்தியம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறாரோ அவர் இருக்கிற பிரகாரமாக இந்த உலகத்தில் நாமும் இருக்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய இயல்பை சொல்லுகிறது. அந்த புதிய சிருஷ்டியின் இயல்பை சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள்ளான நம்முடைய அடையாளத்தை இது சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவ கிட்ட நோய் வர முடியுமா? பாவம் வர முடியுமா? சாப விளைவுகள் வர முடியுமா? இருளின் அந்தகாரம் வர முடியுமா? அவரை பார்த்த உடனே அசுத்த ஆவிகளும் என்ன செஞ்சுதா? அலறி அடிச்சு ஓடிச்சான். அவர் அதட்டவே வேண்டாம். அவரை பார்த்த உடனே அதே இயல்பை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கலாத்தியர் 1:4.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்புக்கொடுத்தார்.
இதெல்லாம் நான் பரலோகத்துல போய் அனுபவிப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா பரலோகத்துல ஒரு உன்னதமான வாழ்வு தான். அதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. அது என்றும் சந்தோஷம்தான், ஒரு பரவசமான ஒரு வாழ்வு. ஆனா இந்த சத்தியம் என்ன சொல்லுது பாருங்க, மறுபடி பார்க்கலாம். அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற, அதுவும் இந்த உலகத்துக்கு ஒரு அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகமா? பொல்லாத உலகம். அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும் படிக்கு, அந்த இருளின் அதிகாரத்துக்குரிய இயல்பிலிருந்து, விளைவுகள்ல இருந்து, கட்டுகள்ல இருந்து, அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவிக்கும் படிக்கு. அந்த வசனத்தை மறுபடி பார்க்கலாம்.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்புக்கொடுத்தார்.
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே. அப்போ தேவனுடைய சித்தங்க என்னது? நீங்க விடுதலை ஆகிறது. எனக்கு இது தேவனுடைய சித்தமா, எனக்கு ஜெபிச்சு சொல்லுங்க அப்படின்னு யார்கிட்டையும் நீங்க என்ன செய்ய வேண்டாம், கேட்க வேண்டாம். நீங்க விடுதலை ஆகிறது தான் யாரோட சித்தம்? தேவனுடைய சித்தம். இதை நீங்க நம்பினாலும் சரி, நம்பவில்லை என்றாலும் சரி, சத்தியம் அப்படிதான் என்ன செய்யுது? சொல்கிறது. நம்ம எத்தனை சாக்கு போக்குனாலும் சொல்லலாம், ஆனா சத்தியம் எப்படிதான் சொல்லுது? அப்படிதான் சொல்லுது. அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தை நின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே என்ன செஞ்சாரா?
ஒப்பு கொடுத்தார். விடுவிக்கும்படிக்கு அவருடைய சித்தத்தின்படி ஒப்பு கொடுத்திருக்கிறாரா? அப்போ அங்க விடுதலையை கொடுத்துட்டாரா இல்லையா? கொடுத்துட்டார். முடிஞ்சதுன்னு வசனம் என்ன செய்யுது? சொல்லுது. 2 தீமோத்தேயு 1:7.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல், கிறிஸ்துவுக்குள் நம்ம பயத்தின் ஆவியை என்ன செய்யல? பெறல. பயம் அப்படிங்கிறது ஒரு உணர்வுன்னு நம்ம நினைக்கிறோம். அது ஒரு உணர்வு கிடையாது. அது என்னது? ஆவி. உங்களுக்கு உங்க சரீரத்தை குறித்து ஒரு பயம் வரலாம். நல்லா கவனிங்க. திருடன் அங்க என்ன வரா? திருட வருகிறான். உங்க சுகத்தை என்ன செய்ய வரா? திருட வரா. உங்க சமாதானத்தை திருட வருகிறான். உங்ககிட்ட அவர் கொடுத்திருக்கின்ற அந்த பூரணத்தை அவன் என்ன செய்ய வரா? திருட வருகிறான், கொல்ல வருகிறான், அழிக்க வருகிறான். இந்த பயத்தை உங்களுக்கு கொடுப்பதன் மூலம். பயம் என்பது உணர்வு அல்ல, அது ஒரு ஆவி. சத்தியத்தை கொடுக்கும் பொழுது இந்த பயத்தின் ஆவி அவர்கள்ட்டிருந்து விலகி போகும்போது சரீரம் சுகம் பெறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இயல்பாகவே சமீபத்தில் கூட ஒரு சகோதரனுக்கு இருதயத்தில் பிரச்சனை, வலி அப்படின்னு சொல்லி டாக்டர் கிட்ட அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த சுவிசேஷத்தை சொல்லி ஜெபிக்கும் போதே அவங்களுக்கு அந்த பயம் அவங்கள விட்டு என்ன செஞ்சுட்டு போயிட்டு அந்த இருதயத்தில் வலி என்ன செய்ய ஆரம்பிச்சுட்டு குறைய ஆரம்பிச்சுது. அடுத்து இந்த வார்த்தைகளை சொல்ல வைத்தோம், சத்தியத்தை கேட்க வைத்தோம். ரிப்போர்ட் என்ன வந்தது? நார்மல். அந்த பயத்தின் ஆவி உள்ள போகும்போதே அங்க உடம்புக்குள்ள என்ன வருது? பிரச்சனை வருது. கிறிஸ்துவுக்குள்ள நம்முடைய இடம் இதுவல்ல. மரண பயம், பிரச்சனைகளை குறித்த பயம், நோயை குறித்த பயம், பிள்ளைகளை குறித்த பயம், இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன செய்யப்படலை? கொடுக்கப்படலை. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குதா? பலத்தின் ஆவி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அன்பின் ஆவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம யார்கிட்டையும் சண்டை போடணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தங்க நம்மளை ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காண்பிக்கக்கூடிய அன்பின் ஆவி நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. தேவன் நம்மை செய்ய முடியாத ஒன்றை செய்ய சொல்லுவதற்கு அவர் அநீதியுள்ளவர் அல்ல. ஒரே ஒரு கட்டளை தான் அவர் கொடுத்திருக்கிறார். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்க என்ன செய்யுங்க? அன்பு செய்யுங்கள். அப்பொழுது என்னுடைய சீஷர்கள் நீங்கள் என்று உலகம் உங்களை என்ன செய்யும்? அறிந்து கொள்ளும். இது ஒண்ணுதான் புதிய உடன்படிக்கையில் அவர் நமக்கு கொடுத்த கட்டளை.
அதுவும் நம்ம பலத்துல செய்ய சொல்லல, புதிய சிருஷ்டியில அந்த அன்பின் ஆவியையும் நமக்கு என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டாரு. அந்த வசனத்தை மறுபடி பார்க்கலாம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
தெளிந்த புத்தியின் ஆவியை நமக்கு கிறிஸ்துவுக்குள்ள என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். எதை குறிச்சும் நமக்கு குழப்பம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவி என்ன ஆவி? தெளிந்த புத்தியின் ஆவி. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். கிறிஸ்துவுக்குள் நாம் பரிபூரணமாக்கப்பட்டிருக்கிறோம். 1 பேதுரு 2:24.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும் படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். இதை விசுவாசிக்கிறோமா இல்லையா? விசுவாசிக்கிறோம். ஒரு வசனத்துல ஒரு பாதியை விசுவாசிச்சா இன்னொரு பாதியை என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். அப்படி இல்லாட்டி நான் அதை நம்பலைன்னு அர்த்தம். அதுல இன்னொரு பாதி என்ன சொல்லுது? அவருடைய தழும்புகளால் குணமாவீர்கள்னு சொல்லுதா? சுக மானீர்கள். கடந்த காலம், கடந்த காலத்துல சொல்ற வசனங்களை எல்லாம் நம்ம எதிர்காலத்துல வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சாத்தான் எப்படி வஞ்சித்து வைத்திருக்கிறான் இல்லையா? இதை ஒரு வாக்கு தத்தமா பார்க்கிறோம். இது வாக்கு தத்தம் இல்லை, உங்க பேங்க் அக்கௌண்ட்ல அவர் போட்டிருக்கிற சுதந்திரம். இது பிள்ளைகளின் அப்பம். சுகம் என்பது பிள்ளைகளின் அப்பம். நம்ம சுகத்தோடு இருப்பதுதான் தேவ சித்தம். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின ஆவியானவர் மாம்சத்தை ஏதுவான நம்முடைய சரீரங்களை உயிர்ப்பிக்கிறதற்காக அவர் நமக்குள் இருக்கிறார். கர்த்தருடைய ஆவி இருக்கிற இடத்தில் எப்படி பலவீனம் இருக்க முடியும்? எப்படி இருளின் அதிகாரத்துக்குரிய ஒரு விளைவு இருக்க முடியும்? அது மருத்துவம் பல காரணங்களை சொல்லலாம், உலகம் ஒரு பல காரணங்களை சொல்லலாம், அது இது செஞ்சதுனால இந்த விளைவு வந்ததுன்னு சொல்லலாம். என்னவாக இருந்தாலும் அது நம் மீது இருக்கிறதுக்கு அதுக்கு என்ன இல்லை? அதிகாரம் இல்லை. அவருடைய அதிகாரத்தை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையில் அவைகளின் மீது வெற்றி சிறந்தார். அதுக்கு நம்ம மேல என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது. அதை நம்ம அக்செப்ட் பண்ண போய் தான், ஏற்றுக்கொள்ள போய் தான் அது நம்ம கிட்ட இருந்துகிட்டு இருக்கு. உலகத்தை பார்த்து நம்முடைய அடையாளத்தை நம்ம பார்க்கிறோம். அவங்களுக்கு அது இருக்கு, எனக்கும் வருது. உலகத்துல அது இருக்கு, உலகத்துக்கு அதுக்கு ஒரு பெயர் சொல்றாங்க, மருத்துவம் இதை சொல்லுகிறது. எது என்ன சொன்னாலும் சரி, நாம கிறிஸ்துவுக்குள்ளானவர்கள். உலகத்தில் இருந்தாலும் உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல. நம்ம இந்த உலகத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல, நாம் மேலிருந்து வந்தவர்கள். தேவ வித்தினால் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டவர்கள். நமக்குள்ள இருக்கிற வித்துவே தோத்து போற இயல்பு கிடையாது, அது ஜெயித்த இயல்பு.
அதனாலதான் வசனம் சொல்லுது, இவை எல்லாவற்றிலும் கிறிஸ்துவுக்குள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.